உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவராஜ்குடும்பர் பேசுகிறேன். தம்பி தினேஷ் மலர் அவர்களோட காணொலியை நான் பார்த்தேன். ஒரு நான்கு விதமான மனநிலையிலிருந்து என்னை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நான் வந்து நான்கு விதமான மனநிலை இருந்து நான் உங்களை பார்க்க மாட்டேனுங்க. நான் வந்து உங்களை ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறது தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் நான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கேள்விக்கு பதில் தான் பதிலாக இருக்கணுங்க. ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி வந்து பதில் கிடையாதுங்க. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஆசிரியராக இருக்கிறவர் வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாரு. ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கே நம்ம போகிறோம். அவங்க வந்து ஒரு பேப்பர், கேள்வி பேப்பர் கொடுக்குறாங்க. அதற்கு வந்து நம்ம பதில் தானேங்க தரோணும். நம்ம மறுபடியும் வந்து கேள்வியை மட்டும் எழுதி வச்சுட்டு வந்தோம்னா எப்படி நம்மளுக்கு மார்க் போடுவாங்க? அதாவது வந்து நம்ம வந்து ரொம்ப விவரமாக நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்குறோம், அடுத்தவங்களே அசந்து போகிற அளவுக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாமுங்க. அதெல்லாம் யாருனாலையும் முடியாதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு நிலைப்பாட்டில் ஒரு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே நிலைப்பாட்டில் நான் இருந்தால் தான் இந்த விவாதம் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், அறம் சார்ந்தும் இருக்கும். நீங்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருந்துக்கிட்டு நான் ஒரு நிலைப்பாட்டில் இருந்தால் அது சரியாகாதுங்க. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு மருத்துவர் தாங்க மருத்துவம் பார்க்க முடியும், ஒரு ஆசிரியர் தான் கல்வி கற்க முடியும், அதே போல் வந்து ஒரு வழக்கறிஞர் தான் அந்த வழக்காட முடியும். அது மாதிரி நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு புள்ளியில் நிற்கிறீங்க அப்படின்னா நானும் அதே புள்ளியிலேருந்து தான் கேள்வி கேட்கணும். அதுதான் நல்லாவும் இருக்கும். அடுத்து எனக்கு வேறு ஒரு சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே தொடர்ச்சியாக பல கேள்விகள் வந்து இங்கே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த இணையத்தில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது யாரா கேட்குறான், அது எங்கேருந்து கேட்குறான் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். அது கடைசியாக அந்த புள்ளியை போய் பார்க்கும்போது அது சிரிப்பு தான் வருது, அது கடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அதாவதுங்க, எங்களுக்கு வந்து அம்பு மீது எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க. அம்பு எய்தவரின் மீதும் எனக்கு கோபம் கிடையாது. ஆனால் அந்த அம்பு எய்தவரனுக்கு ஒருத்தன் கட்டளை இடுறான் பாரு, யார், அவனோட பின்புலம் என்ன, எதுவுமே தெரியாமல் எல்லாத்துக்குமே தலையாட்டிக்கிட்டு நான் வந்து ஒருத்தன் சொல்கிறத தான் நான் கேட்பேன், நான் சுயமாக சிந்திக்க மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கான் பாரு. அது எது மாதிரியான மனநிலை என்பது உண்மையாலுமே எனக்கெல்லாம் தெரியலை. நல்ல கருத்துக்களை நம்ம உள்வாங்கணுங்க. இங்கே நீங்கள் பெரியவங்களா நான் பெரியவனா அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. கருத்துக்கள் தாங்க இங்கே பேசப்படும். அது சின்ன பையனாக இருந்தாலும் சரி, பெரிய பையனாக இருந்தாலும் சரி, நல்ல கருத்துக்களை சொல்லும்போது அதை ஏற்றுக்கிறக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம அனைவரும் வளர்த்துக்கிறோணுங்க. இதில் வந்து இல்லை நான் பேசுகிறது மட்டும்தான் சரி அப்படின்றதுக்கு வந்து இங்கே விவாத பொருளே கிடையாதுங்க.
ஆமாம், அப்படிங்கும்போது தம்பிகிட்ட நான் ஒன்று மீண்டும் நான் சொல்லிக்கிறது ஒன்று தான். நீங்கள் வந்து ஒரு எந்த புள்ளியில் ஒரு மைய புள்ளியில் நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து நம்ம காணொலி போடுறதுனாலும் போடுவோம், இல்லை நேரடியாக விவாதம் பண்ணுறதுனாலும் நம்ம விவாதம் பண்ணுவோம். ஓகே, நன்றி, வணக்கம் தம்பி.